தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஓம் திரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகபவபந்தனாத் மிருத்யோர்முக்ஷீயமாமிருதாத். அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். டிசம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாதத்திற்குண்டான டிசம்பர் மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷபராசியில் குரு வக்கரகதியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. கடகராசியில் செவ்வாய், கன்னி ராசியில் கேது, சூரியன், புதன், சந்திரன் ஆகிய மூன்று கிரகங்களும் விருச்சிக ராசியில் இந்த மாத 1ஆம் தேதி இருக்காங்க. டிசம்பர் 1ஆம் தேதி. டிசம்பர் 1ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் தனுசு ராசியில் இருக்காரு. அதே சமயம் அன்னைக்கு டிசம்பர் 1ஆம் தேதி ராத்திரி சுக்கிரன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கும்ப ராசியில சனி பகவானும் மீன ராசியில ராகு பகவானும் சஞ்சாரம் பண்றாங்க. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் 1ஆம் தேதி அன்னைக்கு தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறாரு. டிசம்பர் 15ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதாவது தனுர் மாத ஆரம்பம். தனுர் மாதம்னா மார்கழி மாதம் ஆரம்பம். சுக்கிரன் இந்த மாத கடைசியில் 28ஆம் தேதி அன்னைக்கு, டிசம்பர் 28ஆம் தேதி அன்னைக்கு மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஸோ இந்த மாதத்தில் சுக்கிரன் 2 தடவை, டிசம்பர் 1ஆம் தேதி ராத்திரியும் டிசம்பர் 28ஆம் தேதி அன்னைக்கும் பெயர்ச்சி ஆகிறார்கள். மகரம், கும்பம் ஆகிய 2 ராசிகளுக்கு பெயர்ச்சி ஆகிறார்கள். அவர் இந்த வருஷம் இந்த மாதம் 2 பெயர்ச்சி. இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் 12ஆம் தேதி அன்னைக்கு பரணி தீபம், டிசம்பர் 13 கார்த்திகை தீபம், அதாவது கார்த்திகை விரதமும் அன்னைக்கே கார்த்திகை தீபம், அண்ணாமலையார் தீபம் அன்னைக்கு பிரதோஷமும் கூட. அதுக்கு அடுத்த நாள் டிசம்பர் 14 அன்னைக்கு சர்வாலய தீபம், டிசம்பர் 15 பௌர்ணமி, டிசம்பர் 30ஆம் தேதி அன்னைக்கு ஹனுமன் ஜெயந்தி, சர்வ அமாவாசை. இதுக்கு நடுவில் டிசம்பர் 16லேருந்து தனுர் மாத பூஜை ஆரம்பம். இதுதான் இந்த மாதத்திற்குண்டான விசேஷ நாட்கள். இந்த கிரக நிலவரத்தையும் கிரக பயிற்சியையும் கொண்டு உங்களுக்கு உண்டான தனிப்பட்ட ராசிகளுக்கான பலன்களை ஆராய்வோம் வாருங்கள். சிம்ம ராசி அன்பிற்குரிய சிம்மராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் மாதம் முழுவதும் தசமஸ்தானத்தில் குரு சாதகமாக இருக்கார். தசமஸ்தானாதிபதி 5ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால உங்களுக்கு ஏதாவது அபவாத பெயர் வருமானு கேட்டால் அபவாத பெயர் வரா மாதிரி வரும். ஆனால் அதை பாதுகாக்கிறதே குரு பகவான் தான். 28ஆம் தேதி வரைக்கும் மாதம் முழுவதும் குரு சாதகமாக இருக்கார். உங்களுக்கு மன தைரியத்தை கொடுக்கக்கூடிய வகையில் செவ்வாய் விரயஸ்தானத்தில் இருந்தாலும் அந்த தைரியம் வந்து விரயமாகும். தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் தைரியமாக இருப்பீங்க. எதுக்கு இருக்கணுமோ அதுக்கு இருக்க மாட்டீங்க. அதே சமயம் ராசிநாதன் 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் ஏதாவது கேடு வருமானு கேட்டால் எதுவுமே வராது. ஏன்னா குரு பார்வை இருக்குது 10ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்தை. ஸோ குரு, சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் சாதகமாக இருக்காங்க. அஷ்டம சனி பாதிப்பு இருக்குமான்னு கேட்டால் வீட்டில் பணப்பற்றாக்குறை இருக்குது. ஆனாலும் இந்த மே மாதம் வரைக்கும் பணப்பற்றாக்குறையை சமாளிச்சிருவீங்க. வருமானத்திற்கு குறைவு இருக்காது. ஆனால் வருமானத்துக்கு ஈக்குவலண்ட்டான செலவுகள் இருக்குது. இந்த மாதத்திற்கு உண்டான சாதகமான நாட்கள், காரிய பலிதத்தை ஏற்படுத்துகின்ற நாட்கள்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 2, 3, 4, 5, 6, 7, 8, 9ஆம் தேதி காலை 9 மணி வரை. அதன் பிறகு 11ஆம் தேதி 12 மணிலேருந்து ஆரம்பித்து 12, 13, 14, 15, 16, 17, 20, 21, 22, 23, 24, 25, 26, 27, 30, 31 ஆகிய நாட்கள் உங்களுக்கு காரிய பலிதம் ஏற்படுகின்ற நாட்கள். அதே சமயம் இந்த மாதத்தில் உங்களுக்கு மன சஞ்சலத்தையும் தடங்கல்களையும் ஏற்படுத்துகின்ற நாட்கள்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 9ஆம் தேதி 9:14 காலை 9:14 முதல் டிசம்பர் 11ஆம் தேதி காலை நண்பகல் 11:48 வரைக்கும் சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டம நாட்களில் மன சஞ்சலம் அதிகரிக்கும். ஏன்னா 8ஆம் இடத்துல ராகுவோடு சேர்ந்து சந்திரன் நிறைய பொய் சொல்லணும்னு தோணும், நிறைய வார்த்தை பிறழ்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால் குலதெய்வ வழிபாடு பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஆஞ்சநேயருக்கு உண்டான ஹனுமன் சாலிசாவை சொல்லிட்டு வாங்க. இந்த 2 நாள் ஹனுமன் சாலிசா கம்பல்சரியாக சொல்லணும். இதை சொல்கிறதுனால உங்களுக்கு வார்த்தை பிறழ்வுகள் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். இந்த டிசம்பர் மாதத்தில் இந்த சிம்மராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்களில் நல்ல விஷயங்கள், அதாவது பிரச்சனை வரா மாதிரி இருக்குது கணவன் மனைவி உறவில், சக பணியாளர்கள் விஷயத்தில், உங்கள் வீட்டில் வேலை பண்ணக்கூடிய உங்களுடைய சர்வன்ட் மெய்ட்லேருந்து உங்களுக்கு வீட்டு கார்டனர்லேருந்து எல்லார்கிட்டையும் உங்களால் மனஸ்தாபம் ஏற்படும். நீங்கள் யார்கிட்ட பேசினாலும் அவங்க மனசை காயப்படுத்துகிற மாதிரியே பேசுவீங்க. உங்கள் வீட்டுக்கார்கிட்ட போய் சொல்லுவாங்க, அவங்க அம்மா பேசுகிறதே சரியில்லை சார், உங்கள் வீட்டுக்காரம்மா, நாங்கள் வேலையை விட்டு போகிறோன்னு. அவர் சமாளிப்பார். ஆனால் பார்த்தீங்கன்னா பிரச்சனையே அவர்னால தான். அதை நீங்கள் வந்து கவனிக்க மாட்டீங்க, அவங்களும் கவனிக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் உங்கள் குடும்ப விஷயத்தில் நிதான போக்கை கடைபிடித்தால் நன்மைகள் ஏற்படும். ஏன்னா உங்களை பற்றி தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க எல்லாரும். நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மைங்கிறது யாருக்கும் புரிய மாட்டேங்குது. அதனால் கொஞ்சம் தப்பாக புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ராசியில் பிறந்த குழந்தைகளுக்கு எந்த விதமான நஷ்டமும் ஏற்படக்கூடிய வாய்ப்பில்லை. குழந்தைகள் படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுவும் மாத பிற்பகுதியில் 15ஆம் தேதிக்கு மேலே சூரியன் 5ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகும் பொழுது சூரியன் தன்னுடைய பலத்தை கொடுப்பாரு. அதனால் உங்களுக்கு அறிவுத்திறமை கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கணும். அந்த நாட்களில் மார்கழி மாதத்தில் காத்தால 4 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு படிக்க ஆரம்பிச்சோம்னா உங்களுக்கு அறிவுத்திறமை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும், சுகங்கள் அதிகரிக்கும், வீடு மனை சார்ந்த விஷயங்கள் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். விவசாய நண்பர்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கடுமையான உழைப்புக்குண்டான பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் ஏற்படும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த ராசியில் பிறந்த பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு தேவையற்ற பேச்சுக்களை தவிர்த்துட்டு முக்கியமான விஷயத்தை மட்டும் பேசினீங்கன்னா உங்களுக்கு தொழில் சிறக்கக்கூடிய யோகம் ஏற்படும். பதவி சார்ந்த விஷயங்கள், வெளியூர் பிரயாணங்கள் போன்ற விஷயங்களால் உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிலம் சார்ந்த விஷயத்திலும் செலவுகள் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோகத்தினால் இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தைக்காக செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அதனால் தந்தைக்கு செலவு பண்ணும்போது வீட்டில் லீவ் எடுக்க சொல்லுவாங்க. உங்களுக்கு அது அந்த சமயத்தில் தான் ஆஃபீஸ் வேலை விஷயமா வெளியூர் போகிற மாதிரி இருக்கும். அதனால் குடும்பத்தில் ஒரு சின்ன சலசலப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி கெடுபலன்கள் இல்லை. இருப்பினும் கவனத்துடன் இருப்பது நல்லது. ஏன்னா அஷ்டமசனியுடைய பாதிப்பு துவங்க ஆரம்பிச்செடுத்து, அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம், அதாவது சிம்மராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா, தினமும் விநாயகர் அகவல், கணபதிக்கு உண்டான விநாயகர் அகவலை படித்து வாருங்கள். காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி படிக்கணும். எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, கணபதி விநாயகருக்கு உண்டான அகவலை வந்து காத்தால 9 மணிக்கு படித்தா போதுன்னு. அப்படி கிடையாது. சூரிய உதயத்துக்கு முன்னாடி வரைக்கும் கணபதிக்கு பவர் ஜாஸ்தி. அந்த சமயத்தில் விநாயகர் அகவலை படித்து வாருங்கள். உங்களுக்கு தடைகளற்ற வாழ்வை ஏற்படுத்தி கொடுப்பான் அந்த விநாயகன். மேலே சொல்லப்பட்டுள்ள இந்த டிசம்பர் மாத பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும். அதன் மூலமாக வரக்கூடிய சனிப்பெயர்ச்சியில் ஏற்படுகின்ற தடுமாற்றங்கள் இல்லாமல் இருக்க வேண்டும் அப்படிங்கிற அடியேனின் பிரார்த்தனையை உங்களின் சார்பாக அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.